இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இது நடக்க போகுது. இந்த ஒரு விஷயத்த இந்த மகர ராசிக்காரர்களால இனி தடுக்கவே முடியாதுங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்க போகுது, இது நடந்தே தீரும். எந்த ஒரு விஷயத்திலையும் எக்காரணத்தை கொண்டும் இந்த ஒரு விஷயம் என்பது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி நடக்காம இருக்காது. அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் சரி, அது எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது, ஏன் நடக்க போகுது அப்படின்றத பத்தி எல்லாம் இந்த ஒரு முழு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரியும். சரி, மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இப்போ இந்த நிமிஷம் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்றத ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம பார்த்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நேரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. முக்கியமா இவங்க அதிகமா எப்போதுமே பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உடல் சம்பந்த சம்பந்தப்பட்டதுல நிறைய குளறுபாடுகள் என்பது இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். முக்கியமா நரம்பு தளர்ச்சி கூட இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். அந்த நரம்பு தளர்ச்சினால என்ன செய்வது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதென்று தெரியாமல் ரொம்ப பயத்துல வாழக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த உடல்நல சம்பந்தப்பட்ட கோளாறுபாடுகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டேதான் இருக்குது. குறைஞ்ச படம் இல்லை. ஒரு சிலவங்களோட வாழ்க்கையிலனா ஒரு நோய் வருது அப்படின்னா ஆஸ்பத்திரி போனா சரியா போயிடும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வராம இருக்கும். அதுதான் இங்க முக்கியமானது எல்லாத்துக்குமே. அந்த ஒரு விஷயம் என்பது இந்த மகர ராசிக்காரனுடைய வாழ்க்கையில மட்டும் நடக்கவே இல்லைங்க. எந்த ஒரு விஷயத்துக்காக மருத்துவமனையை மருத்துவமனையை ஏறி ஏறி இறங்கினாலும் இவங்களுடைய வாழ்க்கையில அந்த நடக்க வேண்டிய விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. எந்த ஒரு விஷயத்தை இவங்க வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அதுதான் உடல் அளவுல நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியாம ரொம்ப குழப்பத்துல இருந்துகிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது பயணங்கள் என்பது ரொம்ப பிடிச்ச ஒன்றுங்க. இந்த மகராசிக்காரர்லாம் ரொம்ப ஆசைப்படுவாங்க, இந்த ஊருக்கு போகணும்ப்பா, இந்த ஊர்ல போய் இப்படிலாம் சுத்தணும்னு ஆசைப்படுறேன், ரொம்ப எனக்கு வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும், பிடிச்சவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணுன்ற எண்ணம் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அந்த கடவுள் எனக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கலையே. இப்ப வரைக்கும் எனக்கு அன்பு செலுத்த ஒருத்தர் கூட என் கூட இல்லை. எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில வந்தாங்க, ஆனா பாதியிலே போயிட்டாங்க. பாதியிலே போறதுக்கு எதுக்கு என் கூட என்னுடைய வாழ்க்கையில வரணும், அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். அதுக்கு என் வாழ்க்கையில அவங்க வராமலே இருந்திருக்காங்கல்ல. நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்னுடைய வாழ்க்கையில வந்துட்டு இப்படி பாதியிலே விட்டு போகணும்? நான் ஏதாச்சும் யாராச்சும் வாழ்க்கையில போய் கெடுதலை பண்ணனா, இல்ல அவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்தனா? எதுவுமே பண்ணலையே. ஆனாலும் கூட மற்றவர்கள் எல்லாரும் ஏன் என்னிடம் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறாங்க, எனக்கு இது ரொம்ப மன உளைச்சலை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர்கள் தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இன்று வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே தவிர இவங்களுடைய வாழ்க்கை இன்றைய நாள் வரைக்கும் மாறினபடியா இல்லைங்க. நிறைய விதமான இடங்கள்ல நிறைய விதமான பிரச்சனைகள் என்பதுதான் இவருடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. இவங்க என்னதான் செஞ்சாலும் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் என்பது இல்லாதனால இவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்றோம் அப்படின்றதுல மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டுருச்சுங்க. இன்றைய நாள் வரைக்கும், அதாவது இப்ப வரைக்கும் சொல்லணும்னா இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில அன்புக்குரிய நபர்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமா நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இவருடைய வாழ்க்கையில. இன்றைய நாள் எப்படியாவது இன்னைக்கு மாறிடும், நாளைக்கு மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு அதிகரித்தாலும் இவங்களுடைய வாழ்க்கை இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தவே இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் ஏதாச்சும் ஒரு இடங்கள்ல இக்கட்டான பிரச்சனைகளை மட்டுமே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா? இந்த மகர ராசியினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் உங்களுக்கு செல்வம் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. முக்கியமா அப்படி வரக்கூடிய செல்வத்தால நீங்க உங்களுடைய வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதோடு முக்கியமான செல்வ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த செல்வ பிரச்சனையை தீக்குவதற்கான அனைத்து சௌகரியமும் உங்களுக்கு ஏற்படுறையாக அமையும். நீங்கள் யார் மேல அதிகமான அன்பு வச்சு ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்க உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போகலாம். முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அன்புக்குரிய நபர்கள் வாழ்க்கையில இல்லாமல் போவதற்கு அதிக கால நேரங்கள் இப்போது அமைகிறது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவங்க கூட கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா நீங்க பேசக்கூடிய விஷயத்த ஆக்ரோஷமா பேசாம கொஞ்சம் அமைதியாகவும் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள இடையில வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் தீரும் இந்த மகர ராசிக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல் அப்படின்னாலே மிகப்பெரிய துன்பமாகவே தான் இருக்குதுங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில என்னதான் இந்த காதல் அப்படின்ற ஒரு வாழ்க்கையில ரொம்பவே அன்பு காமிச்சு உயிருக்கு உயிரான உண்மையான காதலை வச்சிருந்தாலும் இந்த மகர ராசிக்காரர்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயத்த கூட யோசிக்காம அவங்களுக்கு தேவையில்லைன்னு வரும்போது இந்த மகர ராசிக்காரர்களை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஏன் இப்படி பண்ணாங்க, நம்ம அவங்க மேல உயிருக்கு உயிரான உண்மையான அன்பு தானே வச்சோம், ஆனாலும் கூட அவங்க நம்மளை புரிஞ்சிக்காம இப்படி போயிட்டாங்களேன்ற ஒரு கோபமும் வெறுப்பும் அவர்கள் மேல உண்டாக தான் செய்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இன்றைய வரைக்கும் அந்த மகர ராசிக்காரர்கள் அவருடைய வாழ்க்கையில காதல் இல்லாம போயிருந்தாலும் அவங்கள மறக்க முடியாம ஒவ்வொரு நாளும் நினைச்சு கண்ணீர் துளிகளை தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அழுது அழுறாங்க, ஒவ்வொரு நாளும் கண்ணீர் துளிகள்ல அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. ஆனா இனி அந்த ஒரு பயம் உங்களுக்கு வேண்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது அமையும். ஆனா அதுல ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதை நீங்க பொறுமையா கையாண்டீங்க அப்படின்ற போது, அமைதியா இருந்தீங்க அப்படின்ற போது நிறைய விஷயங்களை நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில உடல் குளறுபாடுகள் நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. வெகு நாட்களா ஏதாவது ஒரு பிரச்சனை ஒண்ணு போய் ஒண்ணு ஒண்ணு போய் ஒண்ணுன்னு மாறி மாறி வந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது குறைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. முக்கியமா இவருடைய வாழ்க்கையில இப்போ உயிர் மட்டும்தான் கையில பிடிச்சிட்டு இருக்கேன் சாமி, மற்றபடி என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்து தனி மரமா நின்றுகிட்டு இருக்கேன், இனிமேலே வாழ்க்கை வாரமா போகுதுன்னு நீங்க ரொம்ப பயத்துல குழப்பத்துல இருந்தீங்க பாத்தீங்களா? இனியும் அந்த விஷயம் தேவையில்லைங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எப்படிலாம் வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கையை உங்களால இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் வாழ முடியுங்க. இந்த மகராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க மாற்றங்கள் மட்டுமே ஏற்பட போகுது இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம். நீங்கள் எத்தனையோ விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில இழந்திருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. எப்படா வாழ்க்கை மாறும், இன்னைக்கு வாழ்க்கை மாறுமா, நாளைக்கு வாழ்க்கை மாறுமான்ற எதிர்பார்ப்பு உங்ககிட்ட குறைஞ்சபடியா இல்லை. ஆனா அந்த எண்ணம் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு எண்ணம் அப்படின்றது முழுமையாக மாற்றம் ஏற்பட்டு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க உங்களுடைய வாழ்க்கையை எப்படிலாம் வாழணும்னு நினைச்ச மாதிரி எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி முழுக்க முழுக்க நீங்க நினைச்சது போல ஒரு வாழ்க்கையை தான் வாழப்போகிறீர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். உடல்ல நல்லபடியான மாற்றம் ஏற்படும். முக்கியமா வேலையே கிடைக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சம்பளத்துல வேலைகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு வாய்ப்பு தேடிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயம் வெளிநாட்டு பயணங்களில், அதாவது வேலை சம்பந்தப்பட்டது இல்லை மற்ற விஷயங்களுக்காக செல்வதுன்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லை, தொழில் லாபமே இல்லை, ரொம்ப வருஷமா நாங்கள் தொழில் பண்றோம் சாமி, ஆனா தொழில் பண்றோம் எந்த ஒரு விஷயத்திலையும் லாபம் கிடைக்க மாட்டேங்குது. என்னதான் நல்லாவே பண்ணாலும் முயற்சியை முக்கிய முக்கிய எடுத்தாலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சாலும் மாற்றம் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் ஒரு சில விஷயங்கள்ல இக்கட்டான பிரச்சனையில தான் சாமி சிக்கிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப மன வருத்தப்பட்டீங்களே, இனி அந்த பிரச்சனையே கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை விட நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்கள் தற்போது அமைகிறதுங்க. நீங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப கவலைப்பட்டு மனசு உடஞ்சிருந்தீங்களோ இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது தற்போது அமையுதுங்க. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். வியாபாரம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வாடிக்கையாளர்கள் எல்லோருமே அடுத்தடுத்து உங்ககிட்டே வரணும்னு நினைப்பாங்க. உங்க கூடயே வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமான விஷயங்களை முன் நிறுத்து செய்யக்கூடிய நேர காலங்கள் என்பது இருப்போது இருப்பதனால நீங்க இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த தொழிலில் வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்க்க போகிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை பொறுத்து கையாள்வது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய பொறுக்க முடியாத விஷயங்களாலே நிறைய இடங்களில் நிறைய விஷயத்தை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இனியும் அப்படி செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு காத்துருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில காலங்கள் மாறும் போது அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். வருகின்ற காலங்களில் நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. நம்பிக்கோடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் நடக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.